ஆஞ்சநேயரை நாம் அனுதினமும் வழிபடும் போது நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை நாம் நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு எந்த முறையில் வழிபட வேண்டும்? இந்த வழிபாட்டை சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு துளசி அல்லது வெற்றிலை மாலையை சாற்றி தங்களால் இயன்ற அளவு வெண்ணையை அவருக்கு சாற்ற வேண்டும். பிறகு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து பதினொன்று முறை வலம் வர வேண்டும். இப்படி தொடர்ந்து பதினொன்று வாரங்கள் செய்து வர நினைத்த காரியம் நிறைவேறும். ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாது என்னும் சூழ்நிலையில் இருப்பவர்கள் அல்லது தங்கள் இல்லத்திற்கு அருகில் ஆலயம் எதுவும் இல்லை என்று நினைப்பவர்கள் தங்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு ஆஞ்சநேயரின் உருவப்படம் ஒன்று வேண்டும். சனிக்கிழமை அன்று அவருடைய உருவப்படத்தை துடைத்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பதினொன்று, இருபத்தொன்று என்ற எண்ணிக்கையில் வெற்றிலையை மாலையாக தொடுத்து அவருடைய முழு படத்திற்கும் வரும் அளவிற்கு அவருக்கு சாற்ற வேண்டும். பிறகு துளசி இலைகளை வைத்துக் கொண்டு ஓம் ஆஞ்சநேயாய நமஹ என்னும் மந்திரத்தை பதினொன்று முறையோ ஐம்பத்தொன்று முறையோ நூற்றி எட்டு முறையோ கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அவருக்கு நெய்வேத்தியமாக வெண்ணெயை சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி நாம் சனிக்கிழமை தோறும் அவரை வழிபடும் பொழுது அவருடைய அருளால் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும். பிறருக்கு தீங்கு நினைக்காமல் நாம் செய்யும் எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்திற்கு ஆஞ்சநேயர் நமக்கு உறுதுணையாக இருப்பார். மேலும் ஸ்ரீராம ஜெயம் என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதி மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடுவது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது.